சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் மேன்மக்கள் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கல்வி அறிவும் மெய் உணர்வும் வாய்ந்த மேன்மக்கள் அவையில் அடக்க கண்ணோட்டத்துடன் இருப்பர் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். கரும்பினை வாயில் கடித்து தின்றாலும் கணுக்கள் நொறுங்கும்படி ஆலையிட்டு சிதைத்தாலும் உலக்கை முதலியவற்றை கொண்டு இடித்து அவற்றின் சாறை உட்கொண்டாலும் அதிலிருந்து வரக்கூடிய சுவை இனிய சுவையாக இருக்குமாம். அதுபோல்தான் மேன்மக்களாம் தமக்கு பழி நேரும்படி வயது வரம்பு மீறி ஒருவர் ஏதாவது சொன்னாலும் தன்னுடைய வாயை திறந்து எந்த ஒரு சொல்லையும் சொல்லவே மாட்டார்களாம் மேன்மக்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு. கடித்து கரும்பினை கண் தகர நூறி இடித்து நீர் கொல்லினும் இன் சுவைத்தே ஆகும் வடுப்பட வைத்திறந்த கண்ணும் குடிப்பிறந்தார் கூறா தம் வாயின் சிதைந்து. பிறரால் இடுக்கண் உற்ற இடத்தும் சான்றோர் இனியவராகவே ஒழுகுவர் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். குற்றமற்ற நன்னோக்கு பார்வையுடையவர் திருட மாட்டார்கள், கள் உண்ண மாட்டார்கள், படித்து விலக்க வேண்டியவற்றை ஒதுக்கி விடுவார்கள், பிறரை ஏளனமாக இகழ்ந்து கூற மாட்டார்கள், வாயிலிருந்து பொய் வராது. இத்தகைய பண்புடையவர்கள் தன்னுடைய உடம்பு சாய்வதாய் இருந்தாலும் இரக்கப்படவே மாட்டார்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. கள்ளார் கள்ளுண்ணார் கடிவ கடிந்தொறி எள்ளி பிறரை இகழ்ந்துரையார் தள்ளியும் வாயின் பொய்க்கூறார் வடுவரு காட்சியார் சாயின் பரிவது இலர். சான்றோர்பால் இயல்பாகவே தீய குணம் இல்லை என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். எவன் ஒருவனுக்கு அறநெறியை பற்றி கூற வேண்டியது இல்லை என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள் சமண முனிவர்கள். பிறர் மறைவாக பேசுவதை கேட்காத செவிடனாய், பிறர் மனைவியை பார்க்காத குருடனாய், பிறரை பற்றி புறங்கூறாத ஊமையனாய் வாழ்வானேல் ஆனால் அவனுக்கு எந்த ஒரு அறநெறியை பற்றியும் கூற வேண்டியதே இல்லையா. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு. பிறர் மறையின் கண் செவிடாய் திறன் அறிந்து ஏதிலார் இல் கண் குருடனாய் தீய புறங்கூற்றின் மூங்கையாய் நிற்பானேல் யாதும் அறம் கூற வேண்டா அவருக்கு. வாழ்க்கையில் துன்பம் உண்டாக்கும் கூறுகள் இவை என்று அறிந்து மேன்மக்கள் நீங்கி ஒழுகுவார் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.